ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக mushroom briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மசாலா அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்து செய்யும்போது அதோட வாசமே பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க தான் போகிறோம். ஸோ வெங்காயம் நீங்கள் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பூண்டு பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்கணுன்னா ரொம்ப நம்ம புதினா கொத்தமல்லியோட அந்த கலர் மாறாத மாதிரி டக்குன்னு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சிம்லேயே வதங்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மசாலா தான் இந்த பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரே மாதிரி எப்போதும் நம்ம அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதை அரைச்சதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்தும் போது நமக்கு பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். இப்போது நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம், அனாசிப்பூ, ஏலக்காய் எல்லாமே நம்ம சேர்த்தணும். நான் ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா லைட்டாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம ஜாதிக்காய் சேர்த்தும் போது பிரியாணிக்குரிய வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜாதிக்காவை அதிகமாகவும் சேர்த்துறக்கூடாது, கசப்பு வரும். ஸோ லைட்டாக நம்ம அந்த கேரட் இதெல்லாம் துருவுறதுல சும்மா லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி துருவிட்டு எடுத்து சேர்த்துட்டு வந்தால் பாருங்கள், நான் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஒரு டம்ளருக்கு ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப லைட்டாக ஜாதிக்காய் சேர்த்தோம்னா பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு இது எல்லாமே போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கணும்.
வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். mushroom நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டாவும் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்ச மஷ்ரூமை அதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். mushroom நம்ம சேர்க்கும் போது நிறையா தெரியும், அது வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் அரிசி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு இரநூறு கிராம் காளான் சேர்த்துறேன். அதாவது ஒரு பாக்கெட்டில் இருக்கிறத அப்படியே சேர்த்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், காளான் நல்லா வதங்கிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துறேன். இது எல்லாமே காரம், ஸ்பைசஸ் எல்லாமே உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது ஒரு இந்த மாதிரி சின்ன இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தயிர் ஊற்றுறேன். நீங்கள் கரண்டியில் ஊற்றுறதா இருந்தால் ஒரு கரண்டி தயிர் ஊற்றுங்க. தயிர் ஊற்றும் போது நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் mushroom. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக தண்ணி ஊற்றும் போது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற mushroom பிரியாணியை விடவே இது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குதுங்க. குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. வாசமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது செய்யும்போது. ஒரு சின்ன தக்காளியாக எடுத்து சேர்த்துருக்கேன். ரொம்ப பெரிய தக்காளி சேர்க்க வேண்டாம், ரொம்பவே சின்ன தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லை பெருசாக இருக்குன்னா ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்தோன்னாலே போதுங்க. இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இதிலையே பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இருக்கும். நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். சீரக சம்பாவுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றணும். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். ஏன்னா அந்த கிரேவி பாருங்கள், நல்லா நம்ம மசாலா அந்த இதில் தண்ணி கழுவி ஊற்றுனது அரை டம்ளர் அளவுக்கு இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்க்குறேன்.
எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே ஒன்றரை தண்ணி வச்சுக்கலாம். சீரக சம்பானா பாஸ்மதிக்கும் அதே தான் நம்ம ஒன்றரை வச்சுக்கலாம். நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி அப்படின்னா ரெண்டு டம்ளர் வச்சுக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோன்னே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்க அரிசியை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டோம்னா சூப்பராக நமக்கு உதிரியான mushroom briyani ரெடி ஆயிரும். நம்ம லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம எண்ணெயும் நெய்யெலாம் அதிகமாக சேர்க்கவே இல்லை. இதுக்கு ஸ்டார்டிங்கில் நம்ம சேர்த்தது தான். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா அதுவுமே வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம வெறும் எண்ணெய் ஊற்றி செஞ்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. இந்த மசாலா தாங்க இந்த பிரியாணியோட சீக்ரெட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டீம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் ஸ்டீம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் நான் எடுக்கிறேன். ஸ்டீம் போயிட்டு ரெண்டு விசில் சிம்மில் வச்சு ரெண்டு விசில் விட்டேங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா சாதம் உதிரி உதிரியாக நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப போட்டு நம்ம கிண்ட வேணாம். ஸோ அது மாதிரியே இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வச்சுட்டோம் அப்படின்னா தம் போட்ட மாதிரி இருக்கும். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ எடுத்து வச்சு சர்வ் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் mushroom பிரியாணியோட பட்டர் பீன்ஸ் பொரியல் தான் வச்சுருக்கேன், ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஜாமுன் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு lunch ready. Okay friends, bye.